மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் கடந்த 80 ஆண்டுகளில் மே மாதத்தில் நான்காவது முறையாக 100 அடியை கிருஷ்ணராஜ சாகர் அணை எட்டியுள்ளது. இது பற்றிய செய்திகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த 80 ஆண்டுகளில் மே மாதத்தில் நான்காவது முறையாக 100 அடியை கிருஷ்ணராஜ சாகர் அணை எட்டியுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களுடன் எமது செய்தியாளர் பிரகாஷ் இணைகிறார். வணக்கம் பிரகாஷ், கூடுதல் விவரங்கள் என்ன?
ஜெயா, கர்நாடகாவில் தற்போது தென்மேற்கு பருவமழை தீவிரமாக பெய்து வருகிறது. கடந்த 125 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மே மாதத்தில் பருவமழை கொட்டி வருவதால் பல்வேறு மாவட்டங்கள் வெள்ள காடாக காட்சியளிக்கிறது. இதன் காரணமாக அங்குள்ள அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்திருக்கிறது. மேலும் ஆறுகள், நதிகளிலும் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக கிருஷ்ணராஜசாகர் அணை மற்றும் கபினி அணைகளுக்கு, அங்க இருக்கக்கூடிய முக்கிய அணைகளான இவை இரண்டு அணைகளுக்கு நீர்வரத்தானது அதிகமாக காணப்படுகிறது. இந்த நிலையில் மாண்டியா மாவட்டம் ஸ்ரீரங்கப்பட்னா தாலுகாவில் உள்ள கிருஷ்ணராஜசாகர் அணைக்கும் நீர்வரத்து அதிகரித்து காணப்படுவதால் வழக்கமாக ஜூன் மாத இறுதி முதல் ஜூலை மாத இறுதி வரை அணையின் நீர்மட்டம் 100 அடியை எட்டும். ஆனால் இந்த முறை மே மாதமே கிருஷ்ணராஜசாகர் அணையின் நீர்மட்டம் 100 அடியை எட்டியிருக்கிறது. கடந்த 80 ஆண்டுகளில் மே மாதத்தில் கடந்த 1954, 1961, 2028 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போதுதான் 2025 ஆண்டு நான்காவது முறையாக மே மாதத்தில் வந்து அணையின் நீர்மட்டம் 100 அடியை தற்போது எட்டியிருக்கிறது. தற்போதைய நிலவரப்படி கிருஷ்ணராஜசாகர் அணையின் நீர்மட்டமானது 102 அடியை தற்போது கடந்திருக்கிறது. ஜெயா.
கூடுதல் விவரங்கள் அளித்தமைக்கு நன்றி பிரகாஷ்.